வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலஞ்சம் ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையான ரணில், சாமர சம்பத்திற்கு ஆதரவாக வாக்குமூலம். முன்னாள் அமைச்சர்கள் மூவருக்கு எதிராக நடவடிக்கை, ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. பிரசன்ன ரணவீனவின் மனு தள்ளுபடி, மேன்முறையீட்டு நீதிமன்றம் அதிரடி. ஊடகவியலாளர் தராக்கி சிவராமின் 20வது ஆண்டு நினைவு தினம் இன்று, நீதி மறுக்கப்பட்ட நிலையில் அஞ்சலி. மக்கள் தெளிவான முடிவை எடுக்க வேண்டும் என்கிறார் சஜித், உள்ளூராட்சி தேர்தல் குறித்து அறிவுரை. ரஷ்யாவிற்கு ஆதரவாக களமிறங்கிய வடகொரிய படை, உண்மையை வெளியிட்ட கிம் ஜோங் உன்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe லஞ்சம் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் இன்று திங்கட்கிழமை முன்னிலையாகியுள்ளார்.
உவா மாகாண முதலமைச்சராக இருந்த காலப்பகுதியில் பதுளை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்கவின் நிதி மோசடி வழக்கு தொடர்பாக வழக்கு மூலம் அளிப்பதற்காகவே முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe இலஞ்சம் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார். கடந்த 17ஆம் திகதி இலஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு ரணில் விக்ரமசிங்கவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அவருக்கு அன்று முன்னிலையாக முடியாது என தெரிவித்திருந்த நிலையில் அதற்கு பதிலாக இன்றைய தினம் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னிலையாக உள்ளார்.
ஸ்ரீலங்கா முன்னாள் அமைச்சர்கள் மூவருக்கு எதிராக விரைவில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் வாகனங்கள் இறக்குமதி செய்ய தடை விதிக்கப்பட்ட காலப்பகுதியின் போது இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை குறித்த 3 முன்னாள் அமைச்சர்களும் தவறாக பயன்படுத்தியதாக ஜனாதிபதி பேருவளையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் தெரிவித்துள்ளார். இவர்கள் பதிவு செய்யப்படாத வாகனங்களை பயன்படுத்தியமை விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளதாக கூறினார். இதனால் முறையான பதிவு இல்லாமல் வாகனங்களை பயன்படுத்தியதற்காக 3 முன்னாள் அமைச்சர்களும் விரைவில் சட்ட நடவடிக்கையை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
தமிழ் மக்களின் உரிமைகளுக்கான ஆயுத போராட்டம் மனிதாபிமான நடவடிக்கை என்ற பெயரில் ஒடுக்கப்பட்ட காலப்பகுதியில் துணிந்து செய்தி அறிக்கையிட்ட ஊடகவியலாளர் தராகி சிவராமின் 20வது ஆண்டு நினைவு தினம் என்று நினைவு கூறப்படுகிறது.
ஊடகவியலாளரான தராகி சிவராம் என்று அழைக்கப்படும் தர்மரத்தினம் சிவராம் கடந்த 2005ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி கொழும்பு பம்பலப்பிட்டி காவல்துறை நிலையத்திற்கு அருகில் வைத்து அடையாளம் தெரியாத நபர்களால் வெள்ளை வானில் கடத்தப்பட்டார். அதன் பின்னர் படுகொலை செய்யப்பட்ட நிலையில் அவரது உடலம் நாடாளுமன்றத்திற்கு அருகில் வைத்து மீட்கப்பட்டதுடன் அரசு ஒட்டுக்குழுவாக செயற்பட்டு புலோட் அமைப்பினரே இந்த கொலையை செய்தார்கள் எனவும் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இவரது நினைவு தினம் இன்று வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதிகளில் நினைவு கூறப்படுகின்றது.
களனி பிரதேச செயலக பிரிவில் அமைந்துள்ள அரசாங்க காணியினை சட்டவிரோதமாக கையகப்படுத்திய சம்பவம் தொடர்பில் தம்மை கைது செய்வதை தடுக்க உத்தரவிடக் கோரி முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணவீர தாக்கல் செய்த எழுத்தாணை மனுவை விசாரணையின்றி மேன்முறையீட்டு நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் பதில் தலைவர் நீதிபதி முகமது லாபர் தாஹிர் மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் மேவின் சில்வா உள்ளிட்ட தரப்பினர் தற்பொழுது மகர நீதவான் நீதிமன்றத்தால் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் மகர நீதவான் நீதிமன்றம் ஏற்கனவே பிரசன்ன ரணவீர உட்பட 3 சந்தேக நபர்களுக்கு பயண தடை விதித்துள்ளது. இலங்கையில் கடந்த 24 மணி நேரத்தில் உள்ளாட்சி தேர்தல் தொடர்பில் 30 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை தெரிவித்துள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு நாளையுடன் நிறைவடைய உள்ளது. தபால் மூல வாக்களிப்புக்கான காலம் இனி நீடிக்கப்படாது என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இன்று காலை 6 மணியுடன் முடிவடைந்து கடந்த 24 மணித்தியாலத்தில் 30 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த முறைப்பாடுகளில் 9 தேர்தல் வன்முறை தொடர்பானவை என்றும் ஏனையவை 21 தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பானவை என்றும் காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த காலகட்டத்தில் ஒரு வேட்பாளரும் 7 ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் மார்ச் 3 முதல் ஏப்ரல் 28 வரை 398 தேர்தல் முறைப்பாடுகள் காவல்துறையினருக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த காலகட்டத்தில் மொத்தம் 30 வேட்பாளர்களும் 131 ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் 31 வாகனங்கள் காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நெருங்கும் நேரத்தில் கிராமத்தின் நகரத்தின் அதிகாரம் குறித்து மக்கள் தெளிவான முடிவை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கோமாகமவில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டார். ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல்களின் போது நாட்டிற்கு வழங்கிய தேர்தல் விஞ்ஞாபனங்கள் மற்றும் வாக்குறுதிகளுக்கு என்ன நடந்தது என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அத்துடன் தற்போது சமூகம் கொலைக்காரர்களின் பிடியில் சிக்கியுள்ளதாகவும் எந்த நேரத்தில் எங்கு என்ன நடக்கும் என்று தெரியாதுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். அத்தோடு சட்டத்தின் ஆட்சி பறிபோய்விட்டது என்றும் அரசாங்கத்திடம் சட்ட ஒழுங்கை பேணுவதற்கான தேசிய திட்டம் ஒன்று இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார்.
பிரஜைகளின் வாழ்வுரிமையை உறுதிப்படுத்துவதும் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதும் மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதும் அரச தலைவரின் பொறுப்பாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி Anura Kumara Dissanayake எழுதிய கடிதத்தால் அமெரிக்கா விதித்த தீர்வை வரி 90 நாட்களுக்கு நிறுத்தப்பட்டுள்ளதாக பிரதியமைச்சர் ஒருவர் தெரிவித்ததாகவும் பின்னர் வேறொரு தூதுக்குழு அமெரிக்கா பயணமாகி கலந்துரையாடல்கள் எமக்கு சாதகமாக இறுதி செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவித்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த வரியை திருத்துவது தொடர்பில் பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளதால் இந்த விடயம் தொடர்பில் இரு தரப்பினரும் கூட்டு அறிக்கையை வெளியிட திட்டமிடப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்ததாக அவர் குறிப்பிட்டார். இருந்தபோதிலும் அவ்வாறான அறிக்கை எதுவும் இன்று வரை வெளியிடப்படவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டுள்ளார். தமிழினத்துக்கு முக்கியமான தேர்தலாக இந்த தேர்தல் இருக்கிறது எனவும் யாழ்ப்பாண தமிழ் மக்களுக்கு மான பிரச்சனையாக இந்த தேர்தலை தாம் பார்ப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரசாணிக்கியன் தெரிவித்துள்ளார். கடந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் உலகம் முழுவதும் கேள்வியை எழுப்பியதாகவும் இதனை நிவர்த்தி செய்ய தமிழரசு கட்சிக்கு சந்தர்ப்பம் கிடைத்துள்ளதாகவும் அந்த மாற்றத்தை காட்ட தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் சுன்னாகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இந்த தேர்தலானது எங்களுடைய தமிழ் இனத்துக்கே ஒரு மான பிரச்சனையாகவே பார்க்கின்றேன். ஏனென்று சொன்னால் உலகமெல்லாம் எங்களுடைய தமிழ் மக்கள் என்று சொன்னால், அதிலேயும் குறிப்பாக யாழ் மாவட்டத்துடைய தமிழ் மக்கள் என்று சொல்லி சொன்னால், நான் நினைக்கின்றேன் கல்வியிலே ஒரு சிறந்த கல்விமான்களாக, இல்லை என்று சொன்னால் கல்விக்கு ஒரு பேர் போன ஒரு இடமாகவே பார்க்கும் ஒரு இடம்தான் யாழ்ப்பாணம், யாழ் மாவட்டம் மிக முக்கியமாக. அதிலே உண்மையிலே இன்று எங்களுடைய ஏ லெவல் பரீட்சையினுடைய ரிசல்ட்ஸ் வந்திருக்கின்றது. நான் நினைக்கிறேன் பயோ சயின்ஸ்லே இலங்கையிலே மூன்றாவது இடத்தை யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு மாணவரோ மாணவியோ பெற்றிருக்கிறார். அதே போல கொமர்ஸ் மன்னிக்கணும் மேத்ஸ் பிசிக்கல் சயின்ஸ் ஸ்ட்ரீம்லேயும் ஹார்ட்லி காலேஜிலே படித்த ஒரு மாணவர் இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறார். இப்படி யாழ்ப்பாணம் என்று சொல்லி சொன்ன அந்த இரண்டு மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த இரண்டு மாணவர்கள் மாத்திரமல்ல, சித்தி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறாக யாழ் நகரம் என்று சொன்னால், யாழ்ப்பாணம் என்று சொல்லி சொன்னால் இப்படி கல்விக்கு பேர் போன ஒரு மாவட்டமாகவே இருந்தது. எங்களுடைய கடந்த பாராளுமன்ற தேர்தலினுடைய முடிவுகளை பார்த்தால் நாடு முழுவதும் மாத்திரமல்ல உலகம் முழுவதும் என்ன நடந்தது எங்களுடைய யாழ்ப்பாணத்துக்கு என்று கேட்கிறார்கள். இது என்பிபிக்கு மாத்திரமல்ல, வேற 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 பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்த்தும் இதை கேட்கிறார்கள், எங்களுடைய கட்சியை தவிர்ந்த ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள். ஆனால் எங்களுக்கு மீண்டும் ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கு இந்த விடயங்களை நாங்கள் நிவர்த்தி செய்வதற்கு. கணக்க காலம் போயில் 6 மாதத்துக்குள்ளே இறைவன் நமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறார். அந்த வகையில் எங்களுடைய மக்கள் இந்த தேர்தலிலே அனைத்து மக்களும் ஒரு அணியாக நின்று எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களித்தால் மாத்திரம்தான் அந்த மாற்றத்தை நாங்கள் பெரிய அளவிலே காட்டிக்கொள்ளலாம்.
அதிகபட்ச சில்லறை விலைக்கு அதிகமாக போத்தலில் அடைக்கப்பட்ட உள்ளூர் குடிநீரை விற்பனை செய்யும் வர்த்தகர்களுக்கு 1 லட்சம் முதல் 5 மில்லியன் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அத்துடன் வர்த்தமானி வெளியிடப்பட்ட திகதிக்கு பின்னர் தயாரிக்கப்படும் குடிநீர் போத்தல்களின் புதிய விலையை பட்டியலிடுவதும் கட்டாயமாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உள்ளூர் குடிநீரை விற்பனை செய்யும் வர்த்தகர்களை 500 மில்லி லிட்டர் குடிநீர் போத்தல் 70 ரூபாவிற்கும், 1 லிட்டர் போத்தல் 100 ரூபாவிற்கும், 1.5 லிட்டர் போத்தல் 130 ரூபாவிற்கும், 2 லிட்டர் போத்தல் 160 ரூபாவிற்கும், 5 லிட்டர் போத்தல் 350 ரூபாவிற்கும் விற்பனை செய்யுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய விலைகளின் கீழ் வர்த்தமானி வெளியிடப்படுவதற்கு முன்பு தயாரிக்கப்பட்ட குடிநீர் போத்தல்களை அவற்றில் பட்டியலிடப்பட்டுள்ள விலை எதுவாக இருந்தாலும் மேலே குறிப்பிட்ட அதிகபட்ச சில்லறை விலையில் விற்பனை செய்வது கட்டாயமாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் வர்த்தமானி வெளியிடப்பட்டு திகதிக்கு பின்னர் தயாரிக்கப்படும் குடிநீர் போத்தல்களின் பேக்கேஜில் உள்ள புதிய விலைகளை பட்டியலிடுவது கட்டாயமாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அதிகபட்ச சில்லறை விலைக்கு மேல் போத்தல் குடிநீரை விற்பனை செய்யும் நிறுவனத்திற்கு 5 லட்சம் ரூபாய் முதல் 5 மில்லியன் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
துபாயிலிருந்து 2 கிலோவுக்கும் அதிகமான தங்க நகைகளை கடத்த முயன்ற பிரித்தானிய பிரஜையொருவர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து சுங்கத்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். 569 விமானத்தில் இலங்கைக்கு பயணித்த குறித்த பயணி தங்கத்தை இடுப்பில் மறைத்து வைத்திருந்ததாக சுங்க செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். கைப்பற்றப்பட்டுள்ள தங்க நகையின் பெறுமதி 63 மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா காவல்துறை போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரின் சுற்றி வளைப்புகளின் பொழுது கைப்பற்றப்பட்டு வழக்கு விசாரணைகள் நிறைவுற்ற 494 கிலோ 48 கிராம் கெரோயின் போதைப்பொருள் இன்று அளிக்கப்பட உள்ளது. குறித்த போதைப் பொருட்கள் புத்தளம் பாலாவி பகுதியில் உள்ள சீமென் நிறுவனத்துக்கு சொந்தமான எரியூட்டியில் அளிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையின் ஊடக பேச்சாளர் புத்திக்க மனதுங்கோ தெரிவித்துள்ளார். வழக்கு விசாரணைகள் நிறைவுற்ற ஒரு தொகை போதைப் பொருட்கள் இன்று காலை 10 மணிக்கு அளிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகருமான புத்திக்க மனதுங்க தெரிவித்துள்ளார். புத்தளம் பாலாவி பகுதியில் உள்ள சிமெண்ட் நிறுவனத்துக்கு சொந்தமான எரியூட்டியில் குறித்த போதைப் பொருட்கள் அளிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக புத்திக்க மனதுங்க தெரிவித்தார். அதற்கமைய இன்று காலை குறித்த போதைப் பொருட்கள் புத்தளம் பாலாவி பகுதிக்கு அதிஉயர் பாதுகாப்பின் கீழ் கொண்டு செல்லப்பட உள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டார். இலங்கை கடற்படை மற்றும் காவல்துறை போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் இணைந்து கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி நடத்திய சோதனையின் போது 6 வெளிநாட்டினரிடமிருந்து 250 கிலோ 996 கிராம் கெரோயின் கைப்பற்றப்பட்டது. அதனோடு இந்த வருடம் ஏப்ரல் 10ஆம் தேதி இலங்கை கடற்படை மற்றும் காவல்துறை போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் இணைந்து முன்னெடுத்த சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது 7 வெளிநாட்டு சந்தேக நபர்களிடமிருந்து ஏனைய பகுதியான 243 கிலோ 52 கிராம் கெரோயின் கைப்பற்றப்பட்டது. அத்துடன் நாட்டில் இருந்து சட்டவிரோத போதைப் பொருட்களை ஒழிப்பதற்காக பதில் காவல்துறை அதிபரின் அறிவுறுத்தல்களின் கீழ் காவல்துறையினர் நாளாந்தம் பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா நெளுக்குளம் நேரியகுளம் வீதியில் உள்ள தம்பனி புளியங்குளம் பகுதியில் மீட்கப்பட்ட சடலத்தை அடையாளம் காண்பதற்கு உதவுமாறு நெளுக்குளம் காவல்துறையினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். இல்லாதவிடின் குறித்த சடலத்தை அரசு செலவில் நல்லடக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வவுனியா ராசேந்திரகுளம் கிராம அலுவலர் பிரிவுக்குட்பட்ட நெளுக்குளம் நேரியகுளம் வீதியில் உள்ள தம்பனை புளியங்குளம் பகுதியிலிருந்து கடந்த 1ஆம் தேதி சடலம் ஒன்று மீட்கப்பட்டது. குறித்த சடலம் 40 வயதிற்கு மேற்பட்டவர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு மரணமடைந்து 10 அல்லது 15 நாட்களுக்கு பின்னரே குறித்த சடலம் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. குறித்த சடலம் உருக்குலைந்த நிலையில் காணப்பட்டதால் சடலத்தை பற்றிய மேலதிக அடையாளங்களை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என வவுனியா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். வவுனியா வைத்தியசாலையில் உள்ள பிரேத அறை குளிரூட்டி இயங்காமையால் முல்லைத்தீவு வைத்தியசாலையில் சடலம் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த சடலத்தை அடையாளம் காண உதவுமாறு காவல்துறையினர் கோரிக்கை விடுத்துள்ளதோடு இல்லாவிட்டால் அரசு செலவில் குறித்த சடலத்தை நல்லடக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தனர். குறித்த வயதை கட்டிய நபர்கள் எங்காவது காணாமல் போயிருந்தால் நெளுக்குளம் போலீஸ் நிலையத்தின் தொலைபேசி இலக்கத்தோடு தொடர்பு கொள்ளுமாறும் காவல்துறையினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். நயினாதீவு புனித அந்தோனியார் ஆலயத்தின் வருடாந்த திருவிழா திருப்பலி வெகு சிறப்பாக நடைபெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் நயினாதீவு புனித அந்தோனியார் ஆலயத்தின் வருடாந்த திருவிழா திருப்பலி வெகு சிறப்பாக இடம்பெற்றுள்ளது. கடந்த வியாழக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி வெள்ளிக்கிழமை மாலை நற்கருணை வழிபாடு இடம்பெற்று சனிக்கிழமை காலை 8 மணிக்கு யாழ் மறைமாவட்ட மறைக்கல்வி நடுநிலையத்தின் இயக்குநர் அருட்தந்தை வின்சென்ட் டியூக் அடிகளார் தலைமையில் பங்குத்தந்தை லியான்ஸ் அடிகளாரோடு இணைந்து திருவிழா திருப்பலி கூட்டு திருப்பலியாக ஒப்புக் கொடுக்கப்பட்டது. அத்துடன் அடியவர்கள் அனைவருக்கும் மதிய போசனமும் வழங்கப்பட்டது. மேலும் மாலை 3:30 மணிக்கு புனித அந்தோனியாருடைய அலங்கரிக்கப்பட்ட திருச்சுருவம் ஏந்திய பவனியானது நயினாதீவு முழுவதும் சுற்றி வரப்பட்டதோடு மாலை 7 மணிக்கு மீண்டும் திருச்சுருவ பவனி ஆலயத்தை வந்தடைந்து புனிதரின் கொடியிறக்கப்பட்டு பக்தர்களுக்கு இறுதி ஆசீர் வழங்கப்பட்டது. அத்துடன் இந்த திருவிழா திருப்பலி வழிபாடுகளில் நயினாதீவு மற்றும் புங்குடுதீவு பங்கு மக்களும் இந்து மத சகோதர உறவுகளும் பங்கு பற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் முருகேசன் கண்ணகி தம்பதியின் ஆணவ கொலை வழக்குடன் தொடர்புடைய குற்றவாளிகளின் ஆயுள் தண்டனையை உச்சநீதிமன்றம் உறுதி செய்துள்ளது.
தமிழகம் கடலூர் மாவட்டத்தில் சாதி மாறி திருமணம் செய்து கொண்ட முருகேசன் கண்ணகி தம்பதி 2003ஆம் ஆண்டு ஆணவ கொலை செய்யப்பட்டனர். காது மற்றும் மூக்கில் விஷத்தை ஊற்றி கொடூரமாக கொலை செய்யப்பட்டதுடன் அவர்களின் சடலங்களும் எரிக்கப்பட்டன. சாதி ஆணவத்தில் நடத்தப்பட்ட இந்த கொலை வழக்கு 2004ஆம் ஆண்டு மத்திய புலனாய்வு பிரிவுக்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு 15 பேரில் 13 பேர் குற்றவாளிகள் என கடலூர் SC/ST நீதிமன்ற நீதிபதி அறிவித்தார். அத்துடன் 2 பேர் வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டதுடன் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. ஏனைய 12 பேருக்கும் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த தண்டனையை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் கண்ணகி அண்ணனுக்கு விதிக்கப்பட்ட தூக்கு தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைத்து சென்னை உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதே சமயம் கண்ணகியின் தந்தை உள்ளிட்ட 10 பேருக்கான ஆயுள் தண்டனை உறுதி செய்யப்பட்டது. ஏற்கனவே ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருந்த இருவரும் வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட்டனர். இதனையடுத்து இந்த தண்டனையை எதிர்த்து குற்றவாளிகளான கந்தவேல், ஜோதி, மணி ஆகியோர் உச்ச நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்தனர். இந்த வழக்கை விசாரித்த உச்ச நீதிமன்றம் சென்னை உயர் நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை உறுதி செய்து உத்தரவிட்டுள்ளது.
உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா மேற்கொண்டு வரும் யுத்தத்தில் ரஷ்ய இராணுவத்துக்கு ஆதரவாக போராட தமது நாட்டு படைகளை அனுப்பியதை வடகொரியா முதன்முறையாக உறுதிப்படுத்தியுள்ளது.
உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்ய ராணுவம் சார்பில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த கூலிப்படையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. ரஷ்யா வடகொரியாவை சேர்ந்தவர்களை வைத்து உக்ரைன் மீது தாக்குதல் நடத்துவதாக உக்ரைன் ஜனாதிபதி அண்மையில் கூறியிருந்தார். இந்த நிலையில் ரஷ்யா முதன்முறையாக உக்ரைன் போரில் வடகொரியா படை வீரர்கள் பங்கேற்பதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இதுகுறித்து ரஷ்யாவின் தலைமை ராணுவ கண்காணிப்பாளர் ஜெராசிமோவ் வடகொரிய படை வீரர்கள் மிகுந்த தைரியம், திறமை மற்றும் வீரத்துடன் உக்ரைன் படைகளை எதிர்த்து போராடியுள்ளனர் என கூறியுள்ளார். இதனையடுத்து வடகொரியா தலைவர் கிம் ஜோங் வழங்கிய உத்தரவின்படி குக்ஸ் எல்லைப் பகுதியில் ரஷ்ய படைகளுக்கு தங்கள் வீரர்கள் உதவியதாக பியோங்யாங்கின் ராணுவம் கூறியுள்ளது. பியோங்யாங் மற்றும் மாஸ்கோ இடையேயான பரஸ்பர பாதுகாப்பு ஒப்பந்தத்தின்படி வடகொரிய படைகள் அனுப்பப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதேவேளை வடகொரியாவிலிருந்து அனுப்பப்பட்டு 11,000 படைகளில் குறைந்தது 1000 பேர் 3 மாதங்களில் கொல்லப்பட்டதாக மேற்கத்திய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலஞ்சம் ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையான ரணில் சாமர சம்பத்திற்கு ஆதரவாக வாக்குமூலம். முன்னாள் அமைச்சர்கள் மூவருக்கு எதிராக நடவடிக்கை, ஜனாதிபதி அனுர தெரிவிப்பு. பிரசன்ன ரணவீரவின் மனு தள்ளுபடி, மேன்முறையீட்டு நீதிமன்றம் அதிரடி. ஊடகவியலாளர் தராக்கி சிவராமின் 20வது ஆண்டு நினைவு தினம் இன்று, நீதி மறுக்கப்பட்ட நிலையில் அஞ்சலி. மக்கள் தெளிவான முடிவை எடுக்க வேண்டும் என்கிறார் சஜித். உள்ளூராட்சி தேர்தல் குறித்து அறிவுரை. ரஷ்யாவிற்கு ஆதரவாக களமிறங்கிய வடகொரிய படை, உண்மையை வெளியிட்ட கிம் ஜோங் உன்.
இத்துடன் IBC தமிழின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்கின்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.